ஆனா முக்கிய புள்ளிகள் இணைகிறாங்க அப்படின்னு சொல்றதை விட நீங்க அடுத்த 2-3 நாள்ல பாப்பீங்க, சில முக்கிய புள்ளிகள் தமிழ்நாட்டிலிருந்து இணைய போறாங்க. அதுவும் பெரிய புள்ளிகள். இன்னைக்கு வந்து மக்கள் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கக்கூடிய புள்ளிகள் கட்சியில் இணைவாங்க. 2-3 நாள் நீங்க பாப்பீங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு வளர்ச்சி பாதையில் இருக்கிறனால எல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனா எல்லோரையும் நாங்கள் ஏக மனதோடு ஏற்றுக்கொள்கின்றோம். வந்தவங்க எல்லாம் ரொம்ப டிக்னிட்டியை மெயின்டைன் பண்றாங்க. இன்னைக்கு 18 எக்ஸ்எம்எல்ஏக்கள் ஒரு எக்ஸ்எம்பி வந்தாங்க, எல்லாம் நேரடியா கட்சி பணியில் இறங்கிட்டாங்க. எல்லோருக்கும் நம்முடைய தேசிய தலைவர் நட்டாஜி அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக தேசிய செயற்குழு கூட்டத்தை கூப்பிட்டிருந்தாங்க. யாரெல்லாம் கட்சியில் இணைஞ்சாங்களோ எல்லாரும் தேசிய செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருந்தார்கள். அதனால் வருகின்ற காலத்துல பாப்பீங்க, நிறைய கட்சியினுடைய இணைப்புகள் நடந்து கொண்டே இருக்கும்.
சார், அந்த 2-3 நாட்கள்ல முக்கிய புள்ளின்னு சொல்றீங்க. விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயபாண்டி பாஜக இணைந்திருக்காங்க.
அண்ணே, நான் வந்து தலைவா பேர் சொல்லி சொல்ல மாட்டேன் தலைவா. நீங்க பாருங்க, மக்கள் யாருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றார்களோ அந்த முக்கிய புள்ளிகள் கட்சியில் இணைவா. 2-3 நாள் நீங்க பாப்பீங்க. நாங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு அசம்பிளில ஒரு 60% 50% ஷேர் எங்கிட்ட இல்ல. அப்படி இருந்து தமிழ்நாட்டுல யார் அதிகமா இணையறாங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாங்க, ரவுடி ஷீட்டர் பிஜேபி பக்கம் வர்றாங்க. இதுல ஆச்சரியம் என்ன, செல்வ பெருந்தகையே ரவுடி ஷீட்டர், அண்ணனே ரவுடி ஷீட்டர். அவர் சொல்றாரு, ஹிந்து பத்திரிகையில சொல்றாருங்கா, ரவுடி ஷீட்டர் நம்ம கிட்ட வர்றாங்க, அவரே ரவுடி ஷீட்டர். காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் ரவுடி ஷீட்டர், அவரு சொல்றாங்க ரவுடி ஷீட்டர்லாம் பிஜேபி பக்கம் போறாங்க. இதை விட நகைச்சுவை எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? அவர் 2018 காங்கிரஸ் ஆபீஸ் வழக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் வேறு கட்சியில் இருக்கும் பொழுது காங்கிரஸ் ஆபீஸ் தாக்கப்பட்ட வழக்கு அந்த பழைய கேஸ் எல்லாம் இருக்கு. அதனால இன்னைக்கு அவர்கள்லாம் வைத்தெரிச்சல்ல பாரதிய ஜனதா கட்சி பக்கம் வந்தா ரவுடி ஷீட்டர், இவங்க வந்தா வயசானவங்க, இவங்க வந்தா அரசியல்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறவங்க. இது வயிற்றெரிச்சலை மட்டும்தான் காட்டுதுங்க.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.